பண்டாரகம போலீஸ் நிலையத்தில் சேவையாற்றிய உப போலீஸ் பரிசோதகர் ஒருவர் நேற்றிரவு கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை தொடர்பான விசாரணைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்குமாறு சடலம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட பானந்துர நீதவான் உத்தரவிட்டார். பானந்துர வலான வக்கேகம பகுதியைச் சேர்ந்த உப போலீஸ் பரிசோதகர் ஒருவரை இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். ஆர் டபிள்யூ டபிள்யூ பலிகவடன என்ற உப போலீஸ் பரிசோதகர் வீட்டிற்குள் உறங்கிக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் கொலை செய்யப்பட்டுள்ளார். இன்று அதிகாலை நான்கு முப்பது அளவில் கொலை செய்யப்பட்ட உப போலீஸ் பரிசோதகரின் மனைவி வழங்கிய தகவலுக்கு அமைய இந்த தகவல்கள் தொடர்பில் அறிய கிடைத்ததாக போலீசார் கூறினர். கொலை செய்யப்பட்டவரின் கழுத்தில் சில அங்குலம் ஆழமான வெட்டுக்காயம் ஒன்று காணப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்கள் விட்டுச் சென்றுள்ளதாக சந்தேகிக்கப்படும் அரிவாள் ஒன்றும் அவரின் வீட்டிற்கு அருகாமையில் உள்ள மைதானம் ஒன்றுக்கு அருகிலிருந்து இன்று காலை கண்டெடுக்கப்பட்டது. கொலை தொடர்பான விசாரணைகளை திசை திருப்பும் நோக்கில் இந்த அரிவாள் இங்கு போடப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். அத்துடன் வீட்டின் பின்புற கதவுக்கு அருகில் இருந்த மரத்தில் சில இரத்த கரைகள் காணப்பட்டமை போலீஸ் விசாரணைகளினூடாக கண்டறியப்பட்டுள்ளது. கொலை இடம்பெற்ற வீட்டிற்கு இன்று பகல் வருகை தந்த நீதவான் அந்த பகுதியை சோதனை செய்தார். ஐம்பத்தாறு வயதான உப போலீஸ் பரிசோதகர் இரு பிள்ளைகளின் தந்தை என்பதுடன் அவரின் மனைவி வர்த்தக நிலையம் ஒன்றை நடத்திச் செல்கின்றார்.
කිසිම ප්‍රශ්නයක් ඔය අවුරුදු විස්ස ඇතුළත අපි දැනගත්තා.
பல வருடங்களாக எனக்கு இவரை தெரியும். நல்ல அதிகாரி ஒருவர். எவ்வித பிரச்சனையும் இருக்கவில்லை. எல்லோருடனும் நன்றாக பழகுவார்.
ඉතින් මේක අහන දැනුම මේ පණිවිඩය දැනගත්තාම පුදුම හිතුණා.
சட்ட வைத்திய பரிசோதனையின் பின்னர் சடலத்தை உறவினர்களிடம் ஒப்படைக்குமாறு நீதவான் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார்.